வீட்டில் பிரெட் பீசஸ் இருந்துச்சுன்னா இந்த bread pakoda கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான bread pakoda எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுவையான ஈஸியான ரெசிபி இந்த bread pakoda செஞ்சு அசத்துங்க வீட்டில். அதுவும் டீ போட்ட டைம்லேயே இந்த bread pakoda செஞ்சிடலாம். இதுக்கு வந்து வீட்டில் எந்த வகை பிரெட் இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி நான் வீட் பிரெட் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஆறு ஸ்லைசஸ் வீட் பிரெட்டை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி கையால் பிச்சு போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு கால் இன்ச்சு இஞ்சி, அதோட பூண்டு பற்கள் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டு பற்கள், பச்சை மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றாப்புல. நான் இது சின்ன சைஸ் பச்சை மிளகானால ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். அதோட மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு செகண்டுக்கு வந்து அரைச்சிட்ட பின்னாடி தண்ணி கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க. இந்த பேஸ்ட் மாதிரி ஆகிறதுக்கு நிறையா ஊற்றிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ரொம்ப தண்ணி ஆயிரும் பேட்ரு. அதனால் நல்லா திக்காக ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வடை மாவுக்கெல்லாம் எப்படி வந்து அரைப்போம் இல்லையா, அது மாதிரி. அதோட வந்து கடலை மாவு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும் கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். அதோட இடியப்ப மாவு இல்லாட்டி பச்சரிசி மாவு எந்த வகை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு. இதோட பெருங்காய பொடியும் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துக்கோங்க. இதோட நறுக்கின வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அதுவும் சேர்த்துக்கிட்டு மல்லித்தழை வந்து ஒரு தேவையான அளவுக்கு மல்லித்தழை எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதோட இதெல்லாத்தையும் ஃபுல்லாக கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்க முன்னே நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம் இல்லையா, ஸோ தண்ணி வேண்டாம். இது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா கலந்து விட்டாச்சு, அவ்வளோதான். நம்ம சுலபமாக கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி விருப்பமாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டிக்கு வந்து சிலிண்டர் ஷேப்பில் கூட செஞ்சு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குட்டி குட்டி பக்கோடா தானே, இது வந்து குட்டி குட்டியாக நான் எடுத்து இது மாதிரி போட்டுக்கிட்டேன். ஃப்ளேம் மட்டும் இப்போ வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து கலர் டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும் உள்ளக வேகாமல். அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சிடலாம். வச்சுட்டு இது மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சினா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இந்த நம்மளுக்கு இந்த கடாய் வர்ற வரைக்கும் ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் இது மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக போட்டுக்கிட்டேன்.
ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே அது நல்லா அழகாக பொரிஞ்சு வந்துடும். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி அப்படி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். சூப்பராயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரை ஆகிட்ட பின்னாடி எடுத்துடலாம். இதோட டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லாட்டி சட்னி வகை கூட வச்சு சாப்பிட்லாம். Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.